ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ramesh prabhavathy. மனிதம் காப்போம் முதியோர் தேடல். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் கழித்து ஒரு இடைவெளிக்கு பிறகு ஒரு வீடியோ. நீண்ட காலமாக வந்து நம்ம வந்து மனிதம் காத்து வாழணும், அறம் சார்ந்து வாழணும் அப்படிலாம் நிறைய வீடியோஸு போட்டதுனால என்னென்ன நன்மைகள் வந்திருக்கு அப்படின்றத பற்றி நம்ம அடுத்தடுத்த பதிவில் வந்து ரொம்ப நாள் கழித்து நம்ம வீடியோ பதிவு வந்து தொடர்ந்து இனிமேட்டு வந்து போடப்படும். அதில் உங்களோட கருத்துக்களெல்லாம் நிறைய விஷயம் இருக்குது. நான் என்ன வீடியோ பற்றி பேசுகிறோமோ அதை பற்றி நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு கருத்துக்கள் இருக்கும். அந்த கருத்துக்களை வந்து நீங்கள் கண்டிப்பாக வெளியிடலாம். நம்மளுக்குள்ளே அறம் சார்ந்து வாழும்போது என்னென்ன மாற்றங்கள் என்னென்ன நடக்குது அப்படின்றத இந்த பிரபஞ்சம் ஃபுல்லாகவே வந்து மனிதம் காத்து வாழும்போது என்னென்ன நடக்குது அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவுகளை நிறைய பார்க்க போகிறோம் நம்ம. நான் வந்து கடந்த ஒரு முப்பது ஆண்டு காலமாக வந்து நான் மனிதம் காத்து அறம் சார்ந்து வாழும்போது எவ்வளோ உள்ள மாற்றங்கள் இருந்திருக்கு, நான் எந்த அளவுக்கு வந்து இதில் வந்து நிறைய விஷயத்த நான் கற்றுக்கிட்டேன், அதன் பிரகாரம் நான் எல் எந்த அளவுக்கு வந்து இந்த அளவுக்கு நான் வளர்ச்சி வளர்ச்சி அடைந்து நான் வந்திருக்கேன் அப்படின்றத பற்றி இன்னும் நிறைய சுவாரஸ்யமான நிறைய பதிவுகளோட அடுத்தடுத்த வீடியோவில் இனி வரும் காலங்களில் நம்ம நிறைய வீடியோ பதிவு பார்க்க போகிறோம். இந்த முப்பது ஆண்டு காலமாக வந்து நம்ம எதை பற்றி நம்ம முதியோர்களை எப்படி அணுகணும், அது அதற்கு பிறகு வந்து நம்ம முதியோர்களை எப்படி பார்த்தோம், அதன் பிறகு வந்து நிறைய பேருக்கு வந்து என்னென்ன நன்மைகள் செய்தோம், அதன் பிறகு வந்து இன்னும் எந்த அளவுக்கு என்னால் இன்னும் நிறைய முதியோர்களை போய் பார்க்க முடிஞ்சது, எந்த அளவுக்கு உதவி பண்ண முடிஞ்சுது அப்படின்ற பதிவுகளை பற்றி நம்ம வந்து இன்னும் விரிவாக்கமாக வந்து பார்க்க போகிறோம். அடுத்தடுத்து வர வீடியோ வந்து கண்டினியூஸாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம இன்னும் நிறைய பேருக்கு உதவி பண்ண முடியும் அப்படின்றத நான் வந்து நிச்சயமாக நான் நம்புகிறேன். நம்புறதுனால மட்டும்தான் நான் வந்து இந்த அளவுக்கு வந்து நிறைய விஷயங்களை வந்து அடுத்தடுத்து தாண்டி நான் வந்து பண்ணிகிட்டே இருக்கேன். மாற்றுத்திறனாளிகளை ப பார்த்ததுல இருந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு பற்றி நான் வந்து யோசித்தப்போ வந்து ரொம்ப கடினமான ஒரு பயணமாக வந்து இருக்கும். இந்த பயணத்தில் நம்ம எப்படி இதில் வந்து நிறைய விஷயம் வந்து பண்ண போகிறோம் அப்படின்றத பற்றி நான் நிறைய யோசித்து யோசித்து ஒரு முடிவுக்கு வந்து ஒரு பெரிய டீம் மூலிமா வந்து நான் நிறைய விஷயங்களை என்னால் பண்ண முடிஞ்சுது. என்னால் முடியுமா அப்படின்றது வந்து நினச்சி நான் வந்து பின் வாங்கவே இல்லை. என்னால் முடியும் அப்படின்றதுனால நான் வந்து நிறைய முயற்சிகள் எடுத்தேன். அதுக்கான பலன் வந்து இன்றைக்கி ஐநூறு பேருக்கு மேலே வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு செயற்கை கையாக இருக்கட்டும், வீல் சேரு, இந்த மாதிரி வாக்கர், இந்த மாதிரியெல்லாம் நிறைய விஷயங்கள்லாம் என்னால் செய்ய முடிஞ்சுது. நீங்களும் வந்து உங்களால் நிறைய பேர் பா தெ தெரியும் இன்னும் நிறைய பேருக்கு வந்து வந்து அக்கா உங்க கூட இணைஞ்சு நிறைய பேருக்கு உதவி பண்ணணும் அப்படின்றதெல்லாம் நிறைய பேர் கருத்துக்களை அதை வெளியிட்டீங்க.
என் கூட இணைந்தும் நீங்கள் வந்து உதவி பண்ணலாம். நீங்கள் தனிப்பட்ட முறையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயம் உங்களோட சார்ந்து உங்களோட நீங்கள் நடந்து போகும்போதும் சரி, தினந்தோறுமே உங்கள் லைஃப்பில் ஒரு முதியோர்களை கண்டு பார்க்கும்போது, மாற்றுத்திறனாளிகளை பார்க்கும்போதும் சரி, அந்த இடத்த விட்டு உங்களால் வந்து கடந்து போக முடியாது. அப்போ வந்து உங்களுக்குள்ளே இருக்கிற மனிதம் வந்து பேசும் உங்ககிட்ட. அந்த மாதிரி தான் வந்து நம்ம வந்து நிறைய விஷயங்களை வந்து அந்த முதியோர்களாக இருக்கட்டும், மாற்றுத்திறனாளிகளாக இருக்கட்டும், இவங்களுக்கெல்லாம் செய்யும்போது எனக்குள்ளே வந்து நிறைய மாற்றங்கள் வந்தது உங்களுக்குள்ளே உருவாகும். இதனால் வந்து இன்னும் நிறைய பேருக்கு உதவி பண்ணதுனால நம்மளுக்கு என்ன கிடைக்க போகுது அக்கா அப்படின்றலாம் நிறைய கேள்விகள் இருக்கும் உங்களுக்குள்ளே. அதெல்லாமே நீங்கள் பகிரலாம். கண்டிப்பாக நான் வந்து நிறைய பதிவுகளில் வந்து நான் பேசும்போது என்ன மாதிரி சுவாரஸ்யமாக வந்து நான் முதியோர்களை வந்து சந்தித்தேன், எந்த மாதிரி நிலைமையில இருந்தாங்க, அதை பற்றிலாம் நிறைய வீடியோ இனிமேட்டு தினந்தோறும் ஒரு வீடியோ வந்து இனியும் நம்ம வருங்காலத்தில் வந்து கண்டினியூ பண்ண போகிறோம். அவங்களுக்குள்ளே இருக்கிற கஷ்டங்களை வந்து ஷேர் பண்ணுவாங்க, அதை பற்றியும் நான் பேசுவேன். என்னால் நேரடியாக போய் இப்போ வந்து நிறைய முதியோர்களை வந்து பார்க்க முடியல. அதனால் நம்ம வந்து மூவாயிரம் வீடியோவுக்கு மேலே இருக்குது நம்ம சேனலில். அந்த மூவாயிரம் பேருக்கு மேலே இருக்கிறவங்க கிட்ட நம்ம எப்படி போய் சந்தித்தோம், அவங்கக்கிட்ட என்ன உதவி வேணும்னு கேட்டோம், பிறகு என்னால் என்ன உதவி பண்ண முடிஞ்சது, இந்த மாதிரி நிறைய சுவாரஸ்யமாக இருக்கும் இனி வருங்காலையில் வீடியோலாம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். மனிதம் காப்போம், முதியோர் தேடல், முடிவுகள் இல்லை எல்லையும் இல்லை அப்படின்னு இந்த வீடியோ முடிக்கிற. வாழ்க வளமுடன். Thank you, bye bye.